வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு இப்படியெல்லாமா வாழ வைப்பீங்க? அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தமிழக அரசு செஞ்சிருக்காங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வட மாநில ஆட்கள் நிறைய பேரு நம்ம ஊர்ல எல்லா வேலையுமே செய்யறாங்க. ஹோட்டல் வேலையும் அவங்க தான் செய்யறாங்க, சித்தாள் வேலையும் அவங்க தான் செய்யறாங்க, மெட்ரோ பணிகள் அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உடல் உழைப்பு தேவைப்படுற எல்லா இடத்துலையுமே வட மாநிலத்தவர்களுடைய ஆதிக்கம் அதிக அளவுல தான் இருக்கு. இதுல நிறைய பேர் வந்து சின்ன சின்ன ரூம் எடுத்து ஒரு ரூம்ல அஞ்சு பேரு ஆறு பேரு, கால் வைக்க கூட இடம் இல்லாத அளவுக்கு கச்ச கச்ச கச்சன்னு அந்த மாதிரி ரொம்ப நெருக்கடியான சூழலை தங்குறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் குடும்பத்தோட இங்க வந்து தங்குறவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகள் எல்லாமே ஸ்கூல் போறாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. அதுல அவங்க நிறைய பேரு குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பாம இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதை சரி பண்றதுக்காக தமிழக அரசு ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். மேற்கு வங்கம், பீகாரு, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு சொல்லி இன்னும் நார்த் ஈஸ்ட் அங்கிருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, குஜராத் அப்படின்னு நிறைய இடங்களுக்கு வேலைக்கு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு கணக்குப்படி தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேரு இந்த மாதிரி தமிழ்நாடை சாராம இந்த வட மாநிலத்திலிருந்து வந்து வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்து லட்சம். இப்போ இன்னும் ஆய்வு நடத்தல. மேபி இது வந்து இப்போ ரெண்டு மடங்கா இருக்கலாம், மூணு மடங்கா இருக்கலாம். ஏன்னா நமக்கே தெரியும் பல இடங்கள்ல அவங்க தான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுல நிறைய பேரு அவங்களுடைய குடும்பத்தினரை கூப்பிட்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. அதுல அவங்களுடைய குழந்தைகள் எல்லாமே வந்து ஸ்கூல் போறாங்களா அப்படின்றது கொஞ்சம் கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் கத்துக் கொடுக்கப்படுது. அது இல்லாம கொஞ்சம் இந்த சிபிஎஸ்சி அந்த மாதிரி ஸ்கூல்ல தான் வந்து ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. பிஹாரி, ஹிந்தி, வங்காள மொழி அந்த மாதிரி பல மொழிகள் அவங்களுடைய தாய்மொழியா இருக்க காரணத்தினால அவங்க எல்லாம் நம்ம பள்ளிக்கூடங்களுக்கு அவங்களுடைய குழந்தைகளை அனுப்புறதுக்கு தயங்குறாங்க. நம்ம தான் வந்து மார்க்கு அப்படின்றதுக்காக செகண்ட் லாங்குவேஜ் அப்படின்ட்டு பிரெஞ்சு எடுப்பாங்க, ஹிந்தி எடுப்பாங்க, சமஸ்கிருதம்லாம் கூட சிலர் எடுத்து படிக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். நம்ம தான் அந்த மாதிரி வந்து மற்ற மொழிகளை ஒரு முதன்மையா ப்ரையாரிட்டி கொடுத்து கத்துக்கிறதுல நம்ம ஆட்கள் தான் வந்து யோசிக்கிறதே கிடையாது. ஆனா அவங்க எல்லாரும் யோசிக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்கூலுக்கே அனுப்பாம இருக்காங்க. அதாவது மற்ற ஸ்கூல், நம்மளுடைய ஸ்கூல்கள்ல தமிழ் சொல்லிக் கொடுக்கப்படுது, ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்கப்படுது. அவங்களுடைய மொழி நம்ம பள்ளிகள்ல இல்லாத ஒரு காரணத்தினால நம்ம பள்ளிக்கூடங்களுக்கு அவங்களுடைய குழந்தைங்களை அவங்க அனுப்புறது கிடையாது. இதை வந்து ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், அதற்கு கீழாக இந்த வந்து வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி எடுப்பாங்க, கணக்கு எடுப்பாங்க. யாரெல்லாம் ஸ்கூல் போகாம இருக்காங்க, எத்தனை குழந்தைங்க ஸ்கூல் போகாம இருக்காங்கன்னு சொல்லி கணக்கெடுப்பாங்க. அந்த கணக்கெடுப்புல இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி வட இந்தியாவிலிருந்து வந்தவங்களுடைய குழந்தைங்க ஸ்கூல் போகாம இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. பல லட்சங்களெல்லாம் கொட்டி ஸ்கூல்ல சேர்க்கிற அளவுக்கு அவங்க கிட்ட வசதி இல்லை அப்படின்ற காரணத்துக்காக அவங்க குழந்தைங்களெல்லாம் அனுப்பாம இருக்காங்க. நமக்கே தெரியும் அவங்க என்ன மாதிரியான வேலைகள் பார்க்கறாங்க அப்படிங்கிறது. சிபிஎஸ்சி அங்கெல்லாம் போகணும் அப்படின்னா நிறைய செலவாகும், அதனால அவங்க அனுப்பாம இருக்காங்க. இந்த குழந்தைங்களெல்லாம் படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தமிழக அரசு ஒரு புதிய அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. சுற்றறிக்கைய எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் அனுப்பியிருக்காங்க, எல்லா தலைமை ஆசிரியருக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த சுற்றறிக்கையில இந்த மாதிரி வட இந்திய குழந்தைகள், வட இந்தியாவிலேருந்து இங்க வந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் நம்ம இந்த மாதிரி தமிழக அரசு பள்ளிகள்ல சேர்ந்தாங்க அப்படின்னா, அவங்க நல்லா படிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுங்க, அந்த மாதிரி அந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்காங்க. இது ஏன் தமிழக அரசு இப்படி முனைப்பா செயல்படுது அப்படின்னா, பதிமூணு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கண்டிப்பா படிக்க போகணும் அப்படின்றது இந்திய அரசினுடைய கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கு கீழே இதை செஞ்சே ஆகணும் எல்லா அரசும் அப்படின்றது இருக்கு. அதன்படி நம்ம தமிழக அரசும் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்றதுக்காக ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையை நான் கொஞ்சம் படிக்கிறேன். பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் இந்த மாதிரி நிறைய பள்ளிகள்ல இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்களுக்கு இந்த சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வட மாநிலத்தவர் குழந்தைகளுக்கு தமிழ் மொழியை பயிற்றுவிப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அவர்களின் குழந்தைகளை அரசு பள்ளிகளில் சேர்க்க அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஊக்குவிக்க வேண்டும். இது வரைக்கும் ஓகே. அடுத்து சொல்ல வராங்க, அப்படி சேர்ந்து படிக்கும் மாணவர்கள் அரசு நடத்தும் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்றால் உதவித்தொகை, பரிசு மற்றும் இதர சலுகைகள் அளித்து உற்சாகப்படுத்த வேண்டும். திரும்பவும் படிக்கிறேன். அப்படி சேர்ந்து படிக்கும் மாணவர்கள் அரசு நடத்தும் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்றால் உதவித்தொகை, பரிசு, இதர சலுகைகள் அளித்து உற்சாகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி தலைமை ஆசிரியர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த ஊக்குவிக்கிறது, உற்சாகப்படுத்துறது இது எல்லாமே வந்து வட மாநில குழந்தைகளை கூட்டு வரணும் அப்படின்ற சென்ஸ்ல தான் இருக்க தவிர, நம்ம பிள்ளைங்க ஏற்கனவே அரசு பள்ளியில படிச்சுட்டு இருக்காங்க, கொடுக்குறாங்க, புக்கு கொடுக்குறாங்க, இது பேக் கொடுக்குறாங்க, ஷூ கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதான். ஆனா நிறைய விஷயங்கள் முன்னாடி கொடுத்துட்டு இருந்த லேப்டாப் அதெல்லாம் கூட இப்ப கொடுக்கப்படுறது இல்லை.
பாதிக்கு பாதி ஒரு மாதிரி ஒரு மாதிரி கலவையாக தான் அங்கே அரசு பள்ளிகள்ல நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த வடமாநில குழந்தைகளை வந்து நீங்க சேர்த்தீங்க அப்படின்னா ஊக்கத்தொகை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இன்சென்டிவ்லாம் கொடுக்குற அளவுக்கு இந்த விஷயத்துல வந்து ரொம்ப மும்முரமா அரசு இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே வந்து எல்லா இடங்கள்லயுமே வந்து வட மாநிலத்தவர் அவங்க தான் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம இதுல வந்து ஒரு நல்ல விஷயம்தான், குழந்தைங்க படிக்காம இருக்காங்க, அவங்கள படிக்க வைக்கணும், அதுக்காக நீங்க எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா ஊக்கத்தொகையெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றது நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. இப்போ சமீபத்துல எனக்கு இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பக்கத்து வீட்டுல பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் நீ வந்து வேலை பாக்குறதுன்னா பாரு, இவ்வளவுதான் நான் வந்து கூலி கொடுப்பேன். ஏதோ தோட்ட வேலைக்காக யாரையோ கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காரு அந்த ஐயா. அவர் சொல்றாரு, நீ வந்து தொள்ளாயிரம் ரூபாய் கொடுப்பேன், பார்த்து கொடுக்குறதுன்னா கொடு, இல்லைன்னா அறநூறுவா கொடுத்தேன்னா போதும், அவன் வந்து எனக்கு எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துருவான், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்து வேலை பார்த்து கொடுப்பான், நீ வர்றதுன்னா வா, கிளம்புறதுன்னா கிளம்பு அப்படின்னு சொல்லி நான் ஹிந்திக்காரனை கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி பயங்கர சத்தமா அவர் பேசிட்டு இருந்தாரு. நான் கேட்டுட்டே இருந்தேன். இப்போ தோட்ட வேலைகள்ல கூட அவங்கள கூப்பிடுற சுச்சுவேஷன்ல தான் இப்போ இருக்கு. ஏற்கனவே நமக்கு இந்த ஒன் நேஷன் ஒன் ரேஷன் அப்படின்றது இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த அங்கிருந்து இங்க வர்றவங்களுக்காக அரசு வந்து எல்லாமே செஞ்சு கொடுக்குது. இங்க இருக்கவங்களுக்கு எல்லாமே கிடைக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல இருக்க செவுரு என்ன கண்டிஷன்ல இருக்கு, டேபிள் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு நமக்கே தெரியும். அங்கன்வாடி கூரைகள்லாம் இடிஞ்சு இடிஞ்சு விழுவுதுன்னு சொல்லி ஒரு மாசையில ஒரு ரெண்டு நியூஸாவது வந்துடுது. இப்படியான சூழல்ல தான் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுல வந்து நம்ம கூட சேர்த்து நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி வட மாநிலத்துடைய குழந்தைகளையும் நம்ம கூப்பிடுறோம். இது ஒரு பக்கத்துல பார்க்கையில நல்ல விஷயமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. வாழ வைக்கலாம், அதுக்குன்னு இப்படியா?